சென்னையில் ஆம்ஸ்ட்ராங், மதுரையில் நாம் தமிழர் கட்சியின் பாலசுப்ரமணியன் படுகொலைகள் நிகழ்ந்துள்ள நிலையில் ஆம்ஸ்ட்ராங் போல் நீயும் கொல்லப்படுவாய் என மயிலாடுதுறை திமுக நிர்வாகி ஒருவருக்கு வாட்ஸ்அப் மூலம் கொலை மிரட்டல் வந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த அகமது ஷாவலியுல்லா திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளரான இவர் கட்சியில் சேர்ந்த சிறிது காலத்திலேயே தனது உழைப்பால் முக்கிய பொறுப்பை பெற்றிருக்கிறார். இதனால் இவருக்கு கடும் எதிர்ப்புகளும் போட்டிகளும் இருந்து வந்திருக்கின்றன. சென்னை மற்றும் வெளிநாடுகளில் தொழில் நிறுவனங்களும் நடத்துகிறார் அகமது. தனது வளர்ச்சியை தடுக்க பலரும் முயற்சிப்பதாக அவரது நண்பர்களிடம் அவ்வப்போது அகமது கூறி வந்திருக்கிறார். இந்த நிலையில் திமுக நிர்வாகி அகமதுவின் வாட்ஸ்அப்பிற்கு ஒரு மிரட்டல் குரல் பதிவு வந்திருக்கின்றது. அதில் பேசிய மர்ம நபர் ஒருவர், மயிலாடுதுறையில் உள்ள திமுக அலுவலகத்தில் நாளை பெட்ரோல் குண்டு வெடிக்கும் எனவும், நீ மீண்டும் அரசியல் பணிகளில் ஈடுபட்டால் ஆம்ஸ்ட்ராங்கை போல் உன்னையும் படுகொலை செய்வோம் எனவும் எச்சரிக்கப்பட்டது. இந்த ஒலிப்பதிவை கேட்ட அகமது அதிர்ச்சி அடைந்தார். ஏற்கனவே இதே பாணியில் இரண்டு முறை அகமதுவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது வந்த மிரட்டல் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அகமது தெரிவித்தார். மாவட்ட எஸ்பியிடம் இது தொடர்பாக அகமது புகார் ஒன்றையும் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மர்ம நபர் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்னடா அகமது வாலிஷா, நல்லா இருக்கியாடா? உனக்கு தேதி குறிச்சாச்சு. பதினேழாம் தேதி உன்னோட ஆஃபீஸ் வாசலில் பெட்ரோல் குண்டு வெடிக்க போகுது. அதுக்கப்புறமும் நீ அரசியல் பண்ணணும்னு என் ஏரியாவில் வந்த அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் நடந்துச்சு பார்த்தியா, அதை விட உனக்கு ரொம்ப மோசமாக நடக்கும்டா. ஆ.